அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு காலப்பகை தசாபுத்தி கிரகத்தின் சூட்சம பலன்கள் பகுதி 1. இந்த வீடியோவின் தலைப்பு பகுதி 1 முதல் பகுதி 30 வரை உங்களுக்கு என்னுடைய அன்பளிப்பாக கொடுக்கலாம் என்று இருக்கிறேன். உங்களுக்கு ஹாப்பி தானே? Okay, good. நீங்க படித்த ஜோதிட இன்ஸ்டியூட்ல ஜோதிட புத்தகம் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அந்த புத்தகம் உங்க வீட்டில் பத்திரமா இருக்கிறதா? என்ன சார் இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்க என்று நினைக்கிறீங்களா? விஷயம் இருக்கு. நான் விஷயம் இல்லாமல் யார்கிட்டையும் பேச மாட்டேன். நான் விஷயத்தோடு தான் வீடியோவில் பேசுவேன். சரி, ஸ்ட்ரெயிட்டாக இப்போ விஷயத்துக்கு வரேன். நீங்கள் படித்த ஜோதிட இன்ஸ்டியூட்டில் அவங்க கொடுத்த ஜோதிட புத்தகத்தில் ஏதோ ஒரு பக்கத்தில், ஏதோ ஒரு பேராகிராஃபில், ஏதோ ஒரு தலைப்புக்கு பிறகு சின்னதாக ஒரு தலைப்பு கொடுத்திருப்பாங்க. அந்த தலைப்பு தான் காலப்பகை தசாபுத்தி. உங்களுக்கு காலப்பகை தசாபுத்தி கிரகம் எது என்று தெரியணும். காலப்பகை தசா காலம் எது என்று தெரியணும். காலப்பகை தசாபுத்தி கிரக தொடர்பை பயன்படுத்தி ஜாதக பலனை எடுத்து சொல்ல தெரியணும். நம்ம பார்க்கக்கூடிய டிவி சேனல்ல நியூஸ் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி நம்ம பார்க்கக்கூடிய ஜோதிட சேனல்ல ஜோதிட சூட்சமம் ரொம்ப முக்கியம். நான் நல்ல மூட்ல இருக்கும்போது தான் ஜாதகம் பார்ப்பேன். அதை விட நல்ல மூட்ல இருக்கும்போது தான் வீடியோவை எடுப்பேன். 3 வருஷத்துக்கு தேவையான வீடியோ நான் எடுத்துள்ளேன்.
ஆனால் நான் ரொம்ப மெதுவாக தான் ரிலீஸ் பண்ணுவேன். எனக்கு எந்த அர்ஜென்ட்டும் கிடையாது. ஏன்னா நான் யார்கிட்டையும் காசு வாங்கிட்டு சொல்லிக் கொடுக்குற விஷயம் கிடையாது. இலவசமாக சொல்லித்தரனால நான் மெதுவாக தான் ரிலீஸ் பண்ணுவேன். மெதுவாக தான் ஒவ்வொரு வீடியோவும் கொடுப்பேன். எதுக்குன்னா என் வீடியோ ஃபாலோ பண்ணக்கூடிய சப்ஸ்கிரைபர், வியூவர்ஸு என்னுடைய ப்ரீவியஸ் வீடியோ பார்க்கணும். அவங்களுக்கு நிறைய நோட்ஸ் எடுத்து வச்சுக்கணும். பலன் சொல்கிறதுக்கு அவங்களுக்கு டைம் பீரியட் வேணும். அதனால தாங்க. Okay, good. காலப்பகை தசாபுத்தி கிரகத்திற்கு ஒரு விஷயம் சொல்லித் தர போகிறேன். காலப்பகை தசாபுத்தி கிரகத்திற்கும் நீங்கள் படித்த ஜாமக்கோள் கிரகத்திற்கும் மிக நெருங்கிய தொடர்பு உண்டு. இது வரைக்கும் இந்த விஷயத்தை உலகத்தில் எந்த ஜோதிடரும் சொன்னதில்லை. இந்த விஷயத்தை கண்டுபிடிச்சு சொன்னதில் நான் தான் நம்பர் 1 ஜோதிடர். நான் சொல்கிறது தான் உண்மை. உண்மை தவிர வேறு எதுவும் இல்லை. நான் ப்ரூஃப் பண்ணால் தான் நீங்கள் நம்புவீங்க இல்லையா? எனக்கு ஜஸ்ட் 3 செகண்ட்ஸ் போதும், என்னால் ப்ரூஃப் பண்ண முடியும். ஸ்க்ரீனில் தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. இதுதாங்க ஜாமக்கோள் பிரசன்னம். ஜாமக்கோள் பிரசன்னத்தில் வெளியே இருக்கக்கூடிய கிரகத்தை தான் வீட்டுக்குள்ள அழைச்சேன், உங்களுக்காக, உங்களுக்கு புரிய வைப்பதற்காக. ஜாமக்கோள் பிரசனத்தில் எந்த கிரகத்திற்கு சமசப்தமாக ஜாம கிரகம் நிற்கிறதோ அந்த கிரகத்திற்கு அவர்தான் காலப்பகை தசாபுத்தி கிரகம். சனி செவ்வாய் காலப்பகை தசாபுத்தி கிரகம். சூரியன் சுக்கிரன் காலப்பகை தசாபுத்தி கிரகம். குரு சந்திரன் காலப்பகை தசாபுத்தி கிரகம். புதன் ராகு காலப்பகை தசாபுத்தி கிரகம். ஜாமக்கோள் பிரசனத்தில் பாம்பு தான் ராகு. Notice point. இதில் அடிஷ்னலாக வரக்கூடிய சனி கேது காலப்பகை தசாபுத்தி கிரகம். அடுத்து காலப்பகை தசா காலம் பார்ப்போம். எந்த வயதில் எந்த தசா காலம் ஆரம்பமாகிறதோ அதுதான் காலப்பகை தசா காலம். பிறப்பு தசா சனி தசா வந்தால் முதல் 2 வருடம் காலப்பகை தசா காலம் என்று அர்த்தம். இதில் ஒரு சூட்சமம் உண்டு. எக்ஸாம்பிள், பிறப்பு தசா சனி தசா இருப்பு 0 வருடம் 3 மாதம் 5 நாள் இருந்தால் இந்த ஜாதகருக்கு காலப்பகை தசா காலம் 3 மாதம் 5 நாள் மட்டும்தான். பிறகு காலப்பகை தசா காலம் மூலமாக ஜாதகருக்கு எந்த பாதிப்பு தராது. அடுத்து ஒவ்வொரு ஏஜ் டு ஏஜ் வரக்கூடிய காலப்பகை தசாநாதன், அந்த தசாநாதனுக்கு காலப்பகை தசாபுத்தி கிரகம் தசாபுத்தி நடைபெறும் சமயத்தில் அதிகமான தீய பலனை தரும். எக்ஸாம்பிள் 34 to 52 இந்த வயதில் காலப்பகை தசாநாதன் சுக்கிரன் வருவார். ஜாதகருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் சூரியன் சேர்க்கை இருந்தால் 34 to 52 வயது வரை ஜாதகர் அதிகம் கஷ்டப்படுவார். காரணம், இது காலப்பகை தசா காலத்தில் வரக்கூடிய தசாபுத்தி கிரகத்தின் காலம். மேலும் சூரியனுக்கு சுக்கிரன் வேதகன், சுக்கிரனுக்கு சூரியன் காலப்பகை. காலப்பகை தசா காலத்தில் ஜாதகருக்கு எந்த நல்ல பலனும் தராது. அப்படி நல்ல பலனை தந்தாலும் அந்த தசா முடிவதற்குள் மிக பெரிய பாதிப்பு நிச்சயமாக தரும். ஜாதகருக்கு நடக்க வேண்டிய தீய பலனை அனைத்திற்கும் மறைமுகமாக காலப்பகை வேலை செய்யும். எக்ஸாம்பிள், கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, தற்கொலை, விவாகரத்து, அறுவை சிகிச்சை மூலமாக உடல் உறுப்பு எடுத்தல், மாற்றுத்திறனாளி ஆவுறது, திருநங்கையாக மாறுவது, விபத்தில் கண்டமோ அல்லது விபத்தில் மரணமோ ஏற்படுவது, கள்ள தொடர்பு ஏற்படுவது, சிறைச்சாலை செல்வது, வெளிநாடு சென்று அங்கேயே மரணம் ஏற்படுவது, இந்த மாதிரி தீய பலன் ஏதாவது ஒன்று நிச்சயம் ஜாதகர் அனுபவிப்பார். கிளைண்ட்டு ஜாதகத்தை பார்த்து தாங்க ஃபைனல் ரிசல்ட் சொல்ல முடியும். ஓகே, நெக்ஸ்ட் அடுத்து பார்க்க போகிறது திருமண முகூர்த்தம் விஷயத்துக்கு வரேன். உங்களுடைய திருமண காலத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்தி காலப்பகை தசாபுத்தியாக இருந்தால் மிக கவனம் தேவை. இத்துடன் எண் கணிதத்துடன் சேர்த்து சொல்கிறேன், அப்போதானே கொஞ்சம் டீட்டெயிலாக புரியும் உங்களுக்கு, இன்னும் ரொம்ப டீட்டெயிலாக புரியும். திரும்பவும் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் உங்களுக்காக. உங்களுடைய திருமண காலத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்தி காலப்பகை தசாபுத்தி. ஓகே, அடுத்து உங்களுடைய திருமண தேதி கேது எண் 7, திருமண தேதியின் கூட்டு எண் சனியின் எண் 8 வந்தால் திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்காது. காரணம், நடக்கும் தசாபுத்தி காலப்பகை, திருமண நாளில் வரக்கூடிய தேதி காலப்பகை, கேது சனி மூலமாக உடல் எண் உயிரெண்ணுக்கு தொடர்புண்டு. அதனால் காலப்பகை தொடர்பில்லாத தேதியில்தான் திருமண முகூர்த்தம் நாள் குறிக்கணும். இல்லை என்றால் அந்த நாளில் திருமண முகூர்த்தம் வைக்கக்கூடாது. வேறொரு முகத்தை பார்த்து தான் நாள் குறிக்கணும். இந்த விஷயம் இது வரைக்கும் ஐயர் அங்கிளுக்கும் தெரியாது, அதே மாதிரி பஞ்சாங்கத்தை எழுதக்கூடிய நூல் ஆசிரியருக்கும் தெரியாது. மேலும் பஞ்சாங்கத்தில் வரக்கூடிய சுப நாள் அனைத்தும் அனைவருக்கும் சுப நாள் கிடையாது. இதை முதலில் நீங்கள் உங்களுடைய மனதில் உள்வாங்கிக் கொள்ளணும். காலப்பகை விஷயத்தை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக பேசியிருக்கேன். இப்போ காலப்பகை தசாபுத்தி கிரகத்தை பயன்படுத்தி எப்படி ஜாதக பலன் எடுத்து சொல்லணும் என்று பார்ப்போம். ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. இப்ப என்ன பலன் சொல்லலாம்? காலப்பகை தசாபுத்தி கிரகம் புதன் ராகு சேர்க்கை லக்னத்தில் இருக்கும் மாந்தியுடன் இருப்பதால் ஜாதகரால் ஜாதகருக்கு நன்மை இல்லை. சரியான நேரத்தில் சரியான முடிவு ஜாதகரால் எடுக்க முடியாது. சமுதாயத்திலையும் குடும்பத்திலையும் ஜாதகருக்கு நல்ல பெயர் கிடைக்காது. ஜாதகருக்கு அட்வைஸ் பிடிக்காது. ஜாதகருக்கு கெட்டவன் நல்லவனாக தெரியும், நல்லவன் கெட்டவனாக தெரியும். ஜாதகருக்கு தீய பழக்கம் உண்டு. மேலும் ஜாதகருடைய நண்பர்களுக்கு தீய பழக்கம் உண்டு. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. காலப்பகை தசாபுத்தி கிரகம் புதன் ராகு லக்னத்திற்கு தொடர்பு உண்டு. மற்றொரு காலப்பகை தசாபுத்தி கிரகம் சனி செவ்வாய் குடும்பஸ்தானத்திற்கு தொடர்பு உண்டு. ஜாதகர் மூலமாக தன்னுடைய குடும்ப சொத்து எளிதில் கரையும். நாலாம் அதிபதி சந்திரன் ராகு சாரம் பெற்று ராகு 4 கால் ராசியில் இருப்பதால் இதில் காலப்பகை தசாபுத்தி கிரகம் தொடர்பு இருப்பதால் வாகன விபத்து நடக்கும். இதில் நாலாம் அதிபதி உபய ராசியில் இருப்பதால் 2 முறை வாகன விபத்து நடக்கும். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. 8ஆம் இடம் கணவனுடைய குடும்பம். 8ஆம் இடத்திற்கு பாதகஸ்தானம் கடகம். 8ஆம் அதிபதியும் 8க்கு பாதகாதிபதி சேர்க்கை லக்னத்தில் இருப்பதால் வாழ்க்கை துணையுடைய குடும்ப உறுப்பினர் மூலமாக ஜாதகிக்கு எளிதில் கெட்ட பெயர், அசிங்கம், அவமானம், பண நஷ்டம் ஏற்படும்.
ஓகே, அடுத்து ஏழாம் அதிபதியுடன் ராகு, காலப்பகை தசாபுத்தி கிரகம் சனி கேதுக்கு வீடு கொடுத்த அதிபதி புதனுக்கு கலத்திரக்காரன் செவ்வாய் தொடர்பு உண்டு. கணவன் மூலமாக ஜாதகியுடைய பணம், சொத்து, நகை அனைத்தும் கரையும். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. காலப்பகை தசாபுத்தி கிரகம் சனி கேது சேர்க்கையில் சுக்கிரனுக்கு தொடர்புண்டு. காலப்பகை தசாபுத்தி கிரகத்திற்கு வீடு கொடுத்த அதிபதி புதன் உடல்காரன் சந்திரனுக்கும் லக்னத்திற்கும் லக்னாதிபதிக்கும் தொடர்பு உண்டு. அதனால் ஜாதகிக்கு மாதவிடாய் பிரச்சனை, கர்ப்பப்பை பிரச்சனை, கர்ப்பப்பையில் கட்டி, மேலும் கர்ப்பப்பை எடுக்க வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படும். அடுத்து குரு வீட்டில் சர்ப்பம் இருந்து குரு நீசமாக இருப்பதால் ஜாதகிக்கு கருசிதைவு, கருக்கலைப்பு ஏற்படும். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. காலப்பகை தசாபுத்தி கிரகம் சனி கேது சேர்க்கை 3இல் இருப்பதால், இத்துடன் மாந்தியும் இருப்பதால் அந்த பாவம் கூறும் உறவு முறை மூலமாக ஜாதகி பாதிக்கப்படுவார். அது மாமனார் ஸ்தானமாக இருப்பதால் மாமனார் மூலமாக பாதிப்பு உண்டு. மேலும் அது சகோதர ஸ்தானமாக இருப்பதால் சகோதரர் மூலமாகவும் பாதிப்பு உண்டு. மூணாம் அதிபதிக்கு திரிகோணத்தில் கேதுவும் செவ்வாய் பார்வை மூன்றாம் அதிபதிக்கும் இருப்பதால் ஜாதகிக்கு சகோதர ஒற்றுமை இருக்காது. ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. பெண் ஜாதகத்தில் ஏழாம் அதிபதியும் செவ்வாயும் கணவனை குறிக்கும். ஏழாம் பாவத்திற்கு மாரகஸ்தானத்தில் ஏழாம் அதிபதி செவ்வாயுடன் இருப்பது. காலப்பகை தசாபுத்தி கிரகம் சூரியன் சுக்கிரன் சேர்க்கை உண்டு. அதனால் கணவனுக்கு நிச்சயம் கண்டம் உண்டு. 6, 7 அதிபதிகள் 2இல் இருப்பதால் கணவன் மூலமாக குடும்பத்திற்கு கடன் ஏற்படும். குடும்பத்திற்கு வந்த வருமானம் குறையும். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. காலபுருஷனுக்கு 10ஆம் அதிபதியும் லக்னத்துக்கு 10ஆம் அதிபதியும் தொழில் ஸ்தானத்தில் இருப்பதால், இது லக்னாதிபதிக்கு தொடர்பு இருப்பதால் ஜாதகருக்கு தொழில் செய்யணும் என்ற எண்ணம் இயல்பாகவே வந்துவிடும்.
தொழில் ஸ்தானத்திற்கு காலப்பகை தசாபுத்தி கிரகம் சனி செவ்வாய் சம சப்தமம் தொடர்புண்டு. மேலும் தொழில் ஸ்தானத்திற்கு புதன் செவ்வாய் ஒருவருக்கொருவர் வேதகன் கிரகமும் சமசப்தம தொடர்புண்டு. மேலும் ராகு கேதுக்கு வீடு கொடுத்த அதிபதிகள் இவர்களுடன் தொடர்பு இருப்பதால் இதில் 2, 6, 10 அதிபதிகள் தொழில் ஸ்தானத்தில் தொடர்பு இருப்பதால் தொழில் நஷ்டம், பண நஷ்டம், கடன் சுமை, வருமான இழப்பு, பொருளாதார பாதிப்பு அனைத்தும் ஏற்படும். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. அஷ்டமாதிபதியும் அஷ்டமஸ்தானத்திற்கு அஷ்டமாதிபதியும் சமசப்தம தொடர்புண்டு. இதில் ஒருவருக்கு ஒருவர் பாதகஸ்தானமும் தொடர்பு உண்டு, மாரகஸ்தானமும் தொடர்பு உண்டு. இதில் 3, 8 அதிபதிகள் தொடர்பு இருப்பதால், அதுவும் உபயராசியில் தொடர்பு இருப்பதால் ஜாதகருக்கு அடிக்கடி தற்கொலை எண்ணம் தூண்டும். அதற்குண்டான முயற்சியில் ஜாதகர் தைரியமாக எடுக்கக்கூடியவர் நபர் என்று அர்த்தம். இதில் காலப்பக தசாபுத்தி கிரகம் குரு சந்திரன் 5, 11 தொடர்பு இருப்பதால் மனசு பாதிக்கும்படியான சம்பவங்கள் அடிக்கடி நடக்கும். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் இருவரும் சேர்க்கை பெற்று சிம்மத்தில் இருப்பதால் கணவன் மனைவி இருவரும் ரொம்ப பிடிவாதக்காரங்க, கோபக்காரங்க. அடுத்து சுக்கிரனுக்கு சனி வேதகன், சனிக்கு செவ்வாய் வேதகன் ஒரே ராசியில் தொடர்பு இருப்பதால் கணவன் மனைவி சண்டை அதிகரிக்கும். காலப்பகை தசாபுத்தி கிரகம் சனி செவ்வாய் 10ஆம் அதிபதியுடைய மூலத்திரிகோண வீட்டில் இருப்பதால் நிச்சயமாக தொழில் செய்ய விடாது. கடன் வாங்கி தொழில் செய்தாலும் தொழிலில் முன்னேற முடியாமல் ஜாதகர் ரொம்ப கஷ்டப்படுவார். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்கிரீன்ல தெரிகின்ற ராசி கட்டத்தை பாருங்க. சுகஸ்தானத்தில் சுகஸ்தான அதிபதியுடன் இருப்பது காலப்பகை தசாபுத்தி கிரகம் சூரியன் சுக்கிரன். அதே சுகஸ்தானத்தில் ஏழாம் அதிபதியுடன் 6, 8 அதிபதிகள் தொடர்பு உண்டு. அதே சுகஸ்தானத்தில் குருவுக்கு சூரியன் வேதகன், சூரியனுக்கு சுக்கிரன் வேதகன், புதனுக்கு செவ்வாய் வேதகன், செவ்வாய்க்கு புதன் வேதகன். மேலும் ராகு கேதுக்கு வீடு கொடுத்த அதிபதிகளும் இதில் தொடர்பு உண்டு.
ஜாதகியுடைய திருமண வாழ்க்கை நிச்சயம் பிரிவினையில் முடியும். Okay, good. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காம ஒரு லைக் பட்டன் பிரஸ் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தால் உங்களுடைய ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நீங்களும் உங்களுடைய கிளைண்ட்டுக்கு இதே மாதிரி பலன் சொல்லி பழகுங்க. இந்த வீடியோவை பார்த்த அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதை விட ரொம்ப முக்கியம், இந்த சேனலில் இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் வீடியோவை மறக்காமல் பார்க்கவும். உங்களுக்கு தேவையான தலைப்பு நம்ம சேனல்ல அதிகமாக இருக்கிறது. மீண்டும் வேறொரு தலைப்புடன் விரைவில் சந்திப்போம். உங்கள் அன்பு நண்பன் கார்த்திக் பாபு. நன்றி, வணக்கம்.